ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் முரளியோட கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா பாட்டி அஞ்சலி எல்லாம் பேசி ராகவை சமாதானப்படுத்திட்டாங்க. ஒரு வழியாக அபியும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கத்து ஆகாஷ் வந்து கோவப்பட்டாரு, இருந்தாலும் ஒன்றும் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டாரு. ஆனால் முரளி அப்படியே நடுங்கி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரூமுக்கு போன ராகவ் அப்படியே உடஞ்சி அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் முரளிக்கு ராகவுக்கு வந்து அபி சமாதானம் சொல்லும்போது ஒரு பெரிய உண்மையை சொல்லிட்டாங்க. என்னன்னா, இப்போ கரெக்டான உண்மையை நம்ம வந்து அஞ்சலி கிட்ட சொல்லலை அப்படின்னா அஞ்சலி வந்து நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அதனால முரளி சம்மந்தமாக இருக்க சரியான உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராகவும் அப்படியே கொஞ்சம் நிதானத்துக்கு வந்துட்டாரு. அதனால அடுத்து பார்த்தோம்னா முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான உண்மைகளை இவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று பார்த்தோம்னா அந்த வாய்ஸ் ரெக்கார்டு, இல்லாட்டி ஆஃபீஸில் இருக்க கிஃப்ட்டு, அப்படி இல்லைன்னா பார்த்தா அந்த சங்கர் வக்கீல் இருக்காங்களே அவங்க உண்மை சொல்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமான ட்ராக்கை கொண்டு வருவாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா ஆகாசும் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சுந்தரி எப்படியாவது வீட்டுக்குள்ளார கொண்டு வந்தாகணும்ல, அதனால் அந்த ட்ராக்கை தான் அடுத்து கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா ராகவ் அபி நடிக்கிற ஆர்ட் ஷூட் இருக்குல்ல, அந்த ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. அதே போல் ராகவும் அபியும் வந்து கிராமத்துக்கு போகிற ஒரு சூப்பரான மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் அடுத்து ராகவும் அபியும் சமாதானம் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டை தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கூட அந்த ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டை தான் காட்டினாங்க. அபியை வந்து ஆஃபீஸில் வந்து அந்த விஷயத்தை பேசும்போது எனக்கு அந்த வாடகை விட்டீங்க, என்னோட கிளைண்ட்டை நீங்கள் இந்த மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது லாவண்யா பெரிய வைத்தறிச்சலோட இருபதாயிரத்துக்கு உனக்கு வாடகை விட்டாங்க, ஆனால் அது ஒரு லட்ச ரூபா வாடகை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்காக தான் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபி வந்து ரொம்ப பாசமாக தான் ராகவை பார்த்தாங்க. ராகவும் ரொம்ப ரொமான்ஸாக தான் அபி அப்படியே ஒரு லுக் விட்டாரு. செம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் அந்த மூமெண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கிறேன். அதனால் அடுத்தடுத்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ஃபன் கலாட்டா இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் அப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. பெருசாக எதுவும் நமக்கு அதாவது வந்து போர் அடிக்கிற மாதிரி கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். எப்படி பார்த்தாலும் இப்போ தெலுங்கு வருஷன்லேருந்து தமிழில் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரியை கொண்டு போனாலும் ஒவ்வொரு வாரத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கல்ல, அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது அடுத்து இருக்க ஒரு ரெண்டு நாளில் பார்த்தோம் அப்படின்னா சுந்தரி சம்மந்தமாக ஏதாவது இருக்க ஒரு ட்ராக்கை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே கூட பாட்டி அதை தான் சொன்னாங்க. பார்த்தா மனோகர்கிட்ட நீ நினச்ச மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தி முடிச்சிட்டல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ சுந்தரி சம்மந்தமாக கொண்டு வராங்கன்னா இப்போ சுந்தரியும் முரளியும் அடுத்து இங்கே உள்ளே வராங்கன்னா கண்டிப்பாக அடுத்து ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை உள்ளுக்கு ஆரம்பிச்சு விட்ருவாங்க. அப்படி ஆரம்பிச்சு விட்ற பிரச்சனை ஒருவேளை ஆகாஷை டார்கெட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு திருப்பி திருப்பி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நாளைக்கு ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு தெளிவாக ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.